Group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட தமிழ் தகுதி தேர்வுக்கான ஒரு முக்கியமான தலைப்பு உவமையால் விளக்கப்பெறும் பொருள். அதான் இங்கே நம்ம பார்க்க வேண்டிய தலைப்பு, உவமையால் விளக்கப்பெறும் பொருள். இப்போ இப்போ நகமும் சதையும் போல அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. நண்பர்கள் இருவர் நகமும் சதையும் போல வாழ்ந்து வந்தனர் அப்படின்னு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஒற்றுமையை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. நகமும் சதையும் போல ஒரு உவமையால் தொடக்க அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒற்றுமையை உவமையாக சொல்கிறாங்க. புரியுதுங்களா? இந்த உவமையால் விளக்கப்பெறும் பொருள் கண்டிப்பாக இரண்டு கேள்விகளுக்கு மிகாமல் தமிழ் தகுதி தேர்வில் குரூப் ஃபோர், GROUP 2 எல்லா போட்டித் தேர்வுக்கும் கண்டிப்பாக தமிழ் தகுதி தேர்வில் கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கணும். உவமையால் விளக்கப்பெறும் பொருள். கொஷின்ஸ் போயிடுவோம். மரம் ஏற்றிய வண்டி போல. ஃபஸ்ட்டு ஒன்று என்னது? மரம் ஏற்றிய வண்டி போல. அப்போ மரம் ஏற்றிய வண்டி எப்படி இருக்கும்? ரொம்ப பாரமாக இருக்கும். பாரத்துக்கு என்ன தமிழில்? சுமை. பாரத்திற்கு என்ன தமிழ் பேர்? சுமை. அப்போ மரம் ஏற்றிய வண்டி சுமப்பது போல் ஒரு ஒரு தந்தை தன் குடும்பத்தை சுமக்கிறார். இதைத்தான் உவமையால் விளக்கப்பெறும் பொருளை சொல்லுவாங்க. தந்தை மரம் ஏற்றிய வண்டி போல இருந்தார். அப்போ சு ஒரு மன ஒரு மனச்சுமையோடே இருந்திருக்காரு. அப்போ உவமையால் விளக்கப்பெறும் பொருள் அந்த இடத்துல என்னது? சுமைன்றதான் அதுக்கான அர்த்தம். அப்போ மரம் ஏற்றிய வண்டி போல என்பதுக்கு ஆனால் அர்த்தம் என்ன? சுமை. பாம்பின் வாய் தேரை போல. பாம்புக்குள்ள பாம்போட வாய்க்குள்ளே போன தேரை போல. அப்போ அதை விட்டு என்ன செய்ய முடியாது? வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை, அதாவது அடிட்டாரதுன்னுவாங்கல்ல, அதான் அது மீளாமை. அப்போ மரம் ஏற்றிய வண்டி போலனா சுமை, பாம்பின் வாய் தேரை போலனா மீளாமை, அதை விட்டு மீண்டு வெளியே வர முடியாதது. இப்போ ஒரு சில கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்கும், அதை விட்டு மீண்டு வர முடியாமல் இருக்கும்ல, அதுக்கு உவமையாக கூட அதை சொல்லலாம். பாம்பின் வாய் தேரை போல மீளாமை. தொட்டனை தூறும் மலர்கேணி போல. தொட்டனை தூறும் மலர்கேணி போல. இது திருக்குறளில் இருக்கக்கூடிய ஒரு திருக்குறள். தொட்டனை தூறும் மலர்கேணினா என்ன அதில் இருக்க ஓமை அப்படின்னா அறிவு. ஏன் அந்த இடத்துல அறிவை சொல்கிறாங்க அப்படின்னா, தோண்ட தோண்ட ஒரு ஊரணியில் எப்படி நீர் ஊறுது போல் படிக்க படிக்க அறிவு மேம்படும், அறிவு தெளிவாகும் அப்படின்றாங்க. அதான் தொட்டனை தூறும் மலர்கேணி. உவமையால் விளக்கப்பெறும் பொருள் என்ன? அறிவு. காய்ந்த மாடு கம்பங்கொல்லையில் மேய்ந்தால் போல. காய்ந்த மாடு கம்பங்கொல்லையில் மேய்ந்தாய் போல. அப்போ என்ன அர்த்தம்? வேகம். அதாவது பசியோடு இருக்கிற ஒரு மாடு கம்பங்கொல்லையை பார்த்துச்சுன்னா எவ்வளோ வேகமாக சாப்பிடும், அவதி அவதியாக. அதை தான் சொல்கிறாங்க.
புரியுதுங்களா? இப்போ பசிக்கும்போது உங்களுக்கு ஒரு பிரியாணி கிடைச்ச மாதிரி, அதான் வேகம். அவ்வளோ எவ்வளோ வேகமாக சாப்பிடுவோம், அதை தான் அங்கே அவங்க உவமையாக சொல்லியிருக்காங்க. அஞ்சு, ஏழை பெற்ற செல்வம் போல மகிழ்ச்சி. ஏழையாக இருக்காங்க, திருதுப்புன்னு அவங்களுக்கு செல்வம் கிடைக்கிது அப்படின்னா, ஒரு அதிர்ஷ்டத்தின் மூலமாக செல்வம் கிடைக்குதுன்னா அதான் மகிழ்ச்சி. திருப்பி சொல்கிறேன், மரம் ஏற்றிய வண்டி போல சுமை, பாம்பின் வாய் தேரை போல மீளாமை, தொட்டனை தூறும் மலர்கேணினா அறிவு, காய்ந்த மாடு கம்பங்குலையில் மேய்ந்தால் போல வேகம், ஏழை பெற்ற செல்வம் போல மகிழ்ச்சி. அடுத்து நத்தைக்குள் முத்து போல உயர்வு. ஆமாம், நத்தைக்குள்ளே இருக்கிற முத்து தான் உயர்வு. கடன்பட்டார் நெஞ்சம் போல கலக்கம் வருத்தம். கடன்பட்டார் நெஞ்சம் போலனா கலக்கம் வருத்தம். இஞ்சி தின்ற குரங்கு போல சொல்ல முடியாமல் திருதிருன்னு முழிக்கிறது, விழித்தல். திருதிருன்னு விழிக்கிறது, என்ன செய்யணும் என்னன்னு தெரியாமல் அப்படியே கண் கண் விழி பிதுங்கி போய் நிற்கிற ஒரு சூழ்நிலை கிடைக்கும்ல, அதான் விழித்தல். இஞ்சி தின்ற குரங்கு போல விழித்தல். திருப்பி சொல்கிறேன், ஆறுலேருந்து நத்தைக்குள் முத்து போல உயர்வு. இப்போ சேற்றுக்குள் செந்தாமரை போல, அதுவும் உயர்வாக தான் சொல்லுவாங்க, சேத்தில் முளைத்த செந்தாமரை பூ அப்படின்னு. கடன்பட்டார் நெஞ்சம் போல கலக்கம் அல்லது வருத்தம், இஞ்சி தின்ற குரங்கு போல விழித்தல். இந்த எட்டும் ரொம்ப முக்கியம். அடுத்து திருடனை தேள் கொட்டியது போல. திருடன் திருடன் ஒரு வீட்டுக்குள்ளே திருட போயிருக்கான், அந்த இடத்துல ஒரு தேள் கொட்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன் கத்தனானா அவன் மாட்டிக்கிடுவான். அப்போ சொல்ல முடியாத வேதனை, ஆப்ஷன் பார்க்கணும். வெறும் வேதனைன்னு கொடுப்பாங்க, ஆனால் வெளியே சொல்ல முடியாத ஒரு வேதனை. அப்போ திருடனை தேள் கொட்டியது போல என்ன வேதனை? சொல்ல முடியாத வேதனை. எள்ளில் எண்ணெய் போல. இப்போ எள்ளுலேருந்து தான் நல்லெண்ணெய் எடுப்பாங்க. அப்போ அதுக்குள்ளே ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கு. எள்ளுக்குள்ளே என்ன மறைஞ்சிருக்கு? நல்லெண்ணெய் மறைஞ்சிருக்கு. அதனால தான் மறைவு ஒளிந்திருத்தல், மறைவு அல்லது ஒளிந்திருத்தல் வார்த்தை கேட்பாங்க. திருடனை தேள் கொட்டியது போலனா சொல்ல முடியாத வேதனை. எள்ளில் எண்ணெய் போல மறைவு அல்லது ஒளிந்திருத்தல், மறைஞ்சிருக்கும் பொருள் அல்லது ஒளிந்திருத்தல். தோன்றி மறையும் வானவில்லை போல. தோன்றி மறையும் வானவில்லை போல. நிலையாமை நிலையற்ற, நிலையாமை நிலையற்ற. இரும்பை கண்ட காந்தம் போல கவர்ச்சி. இரும்பை கண்ட காந்தம் போலனா கவர்ச்சி. சீரிய நாகம் போல கோபம், சீரிய நாகம் போல கோபம். செந்தமிழும் சுவையும் போல ஒற்றுமை, செந்தமிழும் சுவையும் போல ஒற்றுமை. உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவு, உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவு. உள்ளங்கையில் ஒரு நெல்லிக்கிளி வைக்கிறீங்க, அது தெளிவாக தெரியும்ல, அதுதான் அவங்க தெளிவுன்னு சொல்கிறாங்க. மலைக்கான பயிர் போல, மயில் சாரி மலைக்கானா பயிர் போல.
அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. மழை பார்க்காத ஒரு பயிர் எப்படி இருக்கும்? வாடி தான் இருக்கும். மழை காணா பயிர் போல வாடுதல். கண்கட்டு வித்தை போல மாயத்திரை. இப்போ ஒரு புது புதுமையான ஒரு இடத்துல கொண்டு இவங்களை இறக்கி விட்றாங்க. அப்போ ஒரு இப்போ வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் கிராமத்தில் இருக்கீங்க, திருப்பி ஒரு சிட்டிக்குள்ளே இறக்கி விட்டாங்கன்னா எங்கே போகணும் எப்படி போகணும்னு உங்களுக்கு தெரியாதுல்ல. அதான் மாய மாயத்திரை, கண்கட்டு வித்தை போல் எங்கே போகணும் எப்படி போகணும்னு நமக்குனால கண்டிப்பாக எதுவும் புரிஞ்சுக்கிற முடியாது. திருப்பி சொல்லாமா? திருடனை தேள் கொட்டியது போல சொல்ல முடியாத வேதனை, எள்ளில் எண்ணெய் இருப்பது போல ஒளிவு அல்லது மறைந்திருத்தல் ஒளிந்திருத்தல், தோன்றி மறையும் வானவில்லை போல நிலையாமை அல்லது நிலையற்றது, இரும்பை கண்ட காந்தம் போல கவர்ச்சி, சீரிய நாகம் போல கோபம், செந்தமிழும் சுவையும் போல ஒற்றுமை, உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவு, மழை காணா பயிர் போல வாடுதல் அல்லது துன்பம்னே வச்சுக்கலாம். கண்கட்டு வித்தை போல மாயத்திரை. அச்சில் வார்த்தார் போல ஒரே சீராக. அச்சில் வார்த்தார் போல ஒரே சீராக. இப்போ இரட்டையர்கள் பிறக்கிறாங்களா, ஒருத்தர் போல உரு ஒரே உருவத்தில் வச்சுருக்காங்களா, அதான் அச்சில் வார்த்தார் போல இருக்காங்க அப்படின்னா ஒரே சீராக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முக்காலம் உணர்ந்த முனிவர் போல அறிதல், பின்னாடி நடக்கக்கூடியதை முன்கூட்டியே அறிதல். முக்காலம் உணர்ந்த முனிவர் போலனா அறிதல். சித்திர பதுமை போல அழகு, சித்திரை பதுமை போல அழகு. நீருக்குள் பாசி போல நட்பு, நீருக்குள் பாசி போல நட்பு. தண்ணி இல்லைன்னா பாசம் பிடிக்காது, தண்ணி இருந்தால் தான் பாசம் பிடிக்கும், அதான் நட்பு. ஒன்றுக்கு ஒன்று ஓமையாக சொல்லுவாங்க. சேற்றில் பிறந்த செந்தாமரை போல உயர்வு அல்லது மேன்மை, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சிப்பிக்குள் முத்து போல, சிப்பிக்குள் முத்து போல, அதாவது நத்தைக்குள் முத்து போல, நத்தைக்குள் முத்து போல அப்படின்னாலும் சேற்றில் பிறந்த செந்தாமரை அப்படின்னாலும் உயர்வு அல்லது மேன்மை. செல்லரித்த ஓலை போல, கண்டிப்பாக யாருக்கும் பயன்படாது, அதான் பயனின்மை. செல்லரித்த ஓலை போல பயனின்மை. சாயம் போன சேலை, அது மதிப்பின்மை, அது பயன் கிடையாது, மதிப்பு இருக்காது. கண்டிப்பாக சேலைக்கு ஒரு உண்டான மதிப்பு சுத்தமாக இருக்காது. சாயம் போன சேலை மதிப்பின்மை. செல்லரித்த ஓலை பயனின்மை, செல்லரித்த ஓலை பயனின்மை. சாயம் போன சேலை மதிப்பின்மை, மதிப்பு இருக்காது, சேலைனாலே மதிப்பு இருக்காது. சாயம் போன சேலைக்கு கண்டிப்பாக என்ன இருக்காது, மதிப்பு இருக்காது. சிவ பூஜையில் கரடி போல தேவையற்ற வரைவு, சிவ பூஜையில் கரடி போல தேவையற்ற வரவு அல்லது விருப்பமின்மை, ஆப்ஷன் கூட வைக்கலாம், தேவையற்ற வரவு அல்லது விருப்பமின்மை. ஊமை கண்ட கனவு போல தவிப்பு கூற இயலாது, தவிப்பு அல்லது கூற இயலாது. ஊமை கண்ட கனவு போலனா தவிப்பும் இருக்கும், அதை சொல்லி புரிய வைக்கவும் முடியாது. தோன்றி மறையும் வானவில்லை போல நிலையாமை நிலையற்றது. ஏன் மறுபடியும் மறுபடியும் கொடுக்குறேன்னா கண்டிப்பாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் அதை கேட்கலாம், அதனால தான் மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் பண்ணிகிட்டே வரோம். திருப்பி சொல்லுவோமா?
அச்சில் வார்த்தார் போல ஒரே சீராக. அச்சில் வார்த்தார் போல ஒரே சீராக. முக்காலம் உணர்ந்த முனிவர் போல அறிதல். முக்காலம் உணர்ந்த முனிவர் போல அறிதல். சித்திர பதுமை போல அழகு. சித்திர பதுமை போல அழகு. நீருக்குள் பாசி போல நட்பு. நீருக்குள் பாசி போல நட்பு. சேற்றில் பிறந்த செந்தாமரை போல உயர்வு அல்லது மேன்மை. நத்தைக்குள் முத்து போல, அது மேன்மை அல்லது உயர்வு. நத்தைக்குள் முத்து போல மேன்மை அல்லது உயர்வு. செல்லரித்த ஓலை போல பயனின்மை. செல்லரித்த ஓலை போல பயனின்மை. சாயம் போன சேலை மதிப்பின்மை. சாயம் போன சேலை மதிப்பின்மை. சிவபூஜையில் கரடி போல தேவையற்ற வரவு. சிவபூஜையில் கரடி போல தேவையற்ற வரவு அல்லது விருப்பமின்மை. ஊமை கண்ட கனவு போல தவிப்பு அல்லது கூற இயலாமை. தவிப்பு அல்லது கூற இயலாமை ஊமை கண்ட கனவு போல. தோன்றி மறையும் வானவில்லை போல நிலையாமை நிலையற்றது. அடுத்து காட்டு தீ போல வேகமாக பரவுதல். காட்டு தீ போல வேகமாக பரவுதல். புற்று ஈசல் போல பெருகுதல். உடனுக்குடனே அதிகமாகிறது. புற்று ஈசல் போல பெருகுதல். உச்சந்தலையில் ஆணி அறைந்தது போல உறுதி. உச்சந்தலையில் ஆணி அறைந்தது போல உறுதி. காட்டு தீ போல வேகமாக பரவுதல், புற்று ஈசல் போல பெருகுதல், உச்சந்தலையில் ஆணி அறைந்தது போல உறுதி. இதான் உவமையால் விளக்கப்பெறும் பொருள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.